இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகையின் பெயர் ஊமத்தை. ஊமத்தையின் நன்மைகள்: ஊமத்தை இலையை விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி கட்டினால் நாய்க்கடியால் ஏற்பட்ட புண், குழிப்புண், கட்டிகள் போன்றவை விரைவில் ஆறும். ஊமத்தை இலையுடன் மருதாணி இலையை சேர்த்து அரைத்து சேற்றுப் புண்களில் தடவினால் விரைவில் அவை ஆறிவிடும். ஊமத்தை இலையை சூடுபடுத்தி ஒத்தடம் கொடுத்தால் கீழ்வாயு, எலும்பு வீக்கம், கட்டிகளால் உண்டாகும் வலி ஆகியவை தீரும். ஊமத்தை இலையை வதக்கி மார்பகங்களில் ஒத்தடம் கொடுத்தால் அதிகப்படியான பால் சுரப்பு குறையும். ஊமத்தை இலை, அரிசி மாவு இரண்டையும் சம அளவு எடுத்து தண்ணீரில் சேர்த்து கரைத்து கொதிக்க வைத்து பற்று போட்டால் மூட்டுகளில் உண்டாகும் வீக்கம், வலி, வெளிமூலம், கட்டிகள் அனைத்தும் குணமாகும். ஊமத்தை விதையை பசு நெய்யில் வறுத்து அரைத்து மூலத்தின் மூலையில் பூசி வந்தால் அது விரைவில் உதிர்ந்து விழும், மூலமும் குணமாகும். ஊமத்தை விதையை வினிகர் சேர்த்து அரைத்து கட்டிகள் மீது பற்று போட்டால் அவை விரைவில் பழுத்து உடையும். ஊமத்தை இலைச்சாறு, இஞ்சிச்சாறு, எருக்கம் இலைச்சாறு மூன்றையும் சம அளவு எடுத்து அதில் சூடு காட்டி வீக்கம் உள்ள இடத்தில் தடவினால் வீக்கம் குறையும்.